ஒன்னாங்கரகமம்மா வேப்பிலை தோரணம்மா.
வேப்பிலை தோரணமா.
ரெண்டாங்கரகமம்மா சிவசக்தி வடிவமம்மா.
சிவசக்தி வடிவமம்மா.
மூன்றாங்கரகமம்மா முக்கண்ணன் தேவியம்மா.
முக்கண்ணன் தேவியம்மா.
நாலாங்கரகமம்மா வேலவனின் தாயம்மா.
வேலவனின் தாயம்மா.
ஐந்தாங்கரகமம்மா அரவணைக்கும் தாயம்மா.
அரவணைக்கும் தாயம்மா.
ஆறாங்கரகமம்மா ஆத்தங்கர அம்மனம்மா.
ஆத்தங்கர அம்மனம்மா.
ஏழாங்கரகமம்மா ஏழு கடல் காரியம்மா.
ஏழு கடல் காரியம்மா.
எட்டாங்கரகமம்மா எல்லோர்க்கும் தாயம்மா.
எல்லோர்க்கும் தாயம்மா.
ஒன்பதாம் கரகமம்மா நவக்கிரக தாயம்மா.
நவக்கிரக தாயம்மா.
பத்தாங்கரகமம்மா பார்ப்பவர்க்கு பக்தியம்மா.
பார்ப்பவர்க்கு பக்தியம்மா.
பதினொன்றாங்கரகமம்மா பரிபூரண வடிவமம்மா.
பரிபூரண வடிவமம்மா.
எடுத்தாடும் கரகத்துல இரக்கம் பத்து அம்மா.
இரக்கம் பத்து அம்மா.
மூன்றாம் நாள் இரக்கத்துல மனங்குளிர ஆடிவாரா.
ஆத்தா மனம் குளிர ஆடி வரா.
சாம்புராணி தூவத்துல சங்கரியால் ஆடிவாரா.
தாயி சங்கரியால் ஆடி வரா.
மாத்து வீரிக்க சொல்லி மழலை போல ஆடிவாரா.
அவ மழலை போல ஆடி வரா.
மூன்று சுத்து மூவேழு இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்று.
சுத்தி வந்தா மாரியம்மா கரக கொல கொண்டு.
ஆத்தா கரக கொல கொண்டு.
மூன்று சுத்து மூவேழு இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்று.
சுத்தி வந்த மாரியம்மா கரக கொல கொண்டு.
தலையில் கரக கொல கொண்டு.